எல்லாருக்கும் வணக்கம். வெற்றியை அடையறதுக்கு ஒரு தெளிவான ரூட் மேப் இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம அப்படியான 9 சூப்பரான பாதைகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
சுய முன்னேற்றம்னு சொன்னாலே அது ஏதோ பெரிய கஷ்டமான விஷயம்னு தோணும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வாழ்க்கை ஒரு வீடியோ கேம் மாதிரி இருந்தா, ஒவ்வொரு சேலஞ்சும் ஒரு புது லெவல், ஒவ்வொரு தோல்வியும் அடுத்த முறை ஜெயிக்கிறதுக்கான ஒரு க்ளூ. இந்த ஒரு ஐடியாவோட தான் நாம இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம்.
ஒரு கேம்ல கேம் ஓவர்னு வந்தா என்ன பண்ணுவோம்? உடனே விட்டுட்டு போயிடுவோமா? இல்லவே இல்ல. அந்த பாஸ் மான்ஸ்டரோட வீக்னஸ் என்னன்னு கத்துக்கிட்டு புது ஸ்ட்ராட்டஜியோட திரும்பவும் முயற்சி பண்ணுவோம். வாழ்க்கையும் அப்படிதான். தோல்விங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது, அது ஒரு ஃபீட்பேக். இங்க தான் தப்பு பண்ணிருக்கோம்னு கத்துக்கிட்டு நம்ம வழியை மாத்தி திரும்ப முயற்சி பண்ணும்போதுதான் உண்மையான வளர்ச்சி கிடைக்குது.
நம்மளோட முதல் பகுதி உள்ளக ஆட்டம், அதாவது இன்டர்னல் கேம். எந்த ஒரு பெரிய மாற்றமும் நமக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்கணும். நம்ம எண்ணங்களையும் உலகத்தை பார்க்கற கண்ணோட்டத்தையும் சரி பண்ணிட்டாலே போதும், பாதி ஜெயிச்ச மாதிரி தான்.
ஒரு வண்டியில ரிப்பேர் இருக்குன்னா முதல்ல ஆமா வண்டி ரிப்பேரா தான் இருக்குன்னு நாம ஒத்துக்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் தானே அதை சரி பண்ண முடியும். நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நம்ம கிட்ட இருக்கிற நிறை குறைகளை முதல்ல நாம ஏத்துக்கணும். அந்த சுய ஏற்பு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான ஃபர்ஸ்ட் கியர்.
இங்க பாருங்க, இதுதாங்க இந்த மேஜிக் ஃபார்முலா. முதல்ல நம்மள நாம ஏத்துக்கிறோம். அது நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்குது. அந்த நம்பிக்கை நம்மள தொடர்ந்து முயற்சி செய்ய வைக்குது. அந்த தொடர் முயற்சி, அதாவது Consistency, கடைசியில நமக்கு தேவையான ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்குது. இது ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான செயின் ரியாக்ஷன். ஒரு பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டா நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தமா? கிடையவே கிடையாது. அது நம்ம திறமையோட ஒரு சின்ன டெஸ்ட் ரிப்போர்ட், அவ்வளவுதான். ஒரு தவறுங்கிறது நாம யாருன்னு தீர்மானிக்கிற ஆயுள் தண்டனை இல்ல, அது நாம கத்துக்க வேண்டிய ஒரு பாடம், அவ்வளவுதான்.
இந்த ஐடியா நம்ம மனநிலையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நம்மள ஒரு ஜட்ஜ் மாதிரி பார்க்காம ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி பார்க்கணும். ஒவ்வொரு தவறும் ஒரு எக்ஸ்பெரிமெண்டோட டேட்டா பாயிண்ட். அந்த டேட்டாவை வச்சு நம்ம அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட்டை இன்னும் பெட்டரா பண்ணலாம். சிம்பிள்.
இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க இலக்குகள் உங்களுக்காக இருக்கணும். மத்தவங்கள பார்த்து காபி அடிக்கிறதா இருக்கக்கூடாது. ஒரு மாடல் மாதிரி உடம்ப வச்சுக்கணும்னு நினைக்கிறத விட நான் ஃபிட்டாவும் ஆரோக்கியமாவும் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிற இலக்குக்கு பவர் ரொம்ப அதிகம். ஏன்னா அது உங்க உள் மனசுல இருந்து வருது.
சரி, இப்போ நம்மளோட இரண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. நம்ம மனநிலைய சரி பண்ணிட்டோம். இப்போ இந்த பாசிட்டிவ் மனநிலைய மத்தவங்களோட பழக்கம் போது எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, உங்க நண்பர் ஒரு குழியில விழுந்துட்டாரு. அவருக்கு உதவ நீங்களும் அவர் கூட சேர்ந்து குழிக்குள்ள குதிப்பீங்களா? மாட்டீங்க தானே. மேல இருந்து ஒரு கயிறை வீசி அவரை காப்பாத்த முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் சுத்தி இருக்கிறவங்க நெகட்டிவா பேசும்போது நாமளும் அவங்களோட சேர்ந்து நெகட்டிவ் ஆகாம நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியால அவங்களையும் மேல தூக்கி விடணும்.
ஒரு சின்ன புன்னகை, ஒரு ஹாய், இல்லனா ஒரு உண்மையான பாராட்டு, இதெல்லாம் ஒருத்தரோட முழு நாளையும் மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த விஷயங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யும்போது அது ஒரு பெரிய பாசிட்டிவ் அலையை உருவாக்கும்.
உங்க தனிப்பட்ட வளர்ச்சி பயணங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கானது. நீங்க மாறும்போது உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரும் உங்க கூடவே மாறணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஒரு ட்ரெயின்ல பயணம் பண்ற மாதிரி தான் இதுவும். சில பேர் நம்ம கூடவே கடைசி வரைக்கும் வருவாங்க, சில பேர் இடையில இருக்கிற ஸ்டேஷன்ல இறங்கிடுவாங்க. அது இயல்புதான்.
இப்போ நாம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த லாங் கேம்ல ஜெயிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தேவை. ஒன்னு நிலைத்தன்மை, இன்னொன்னு நேரம், அதாவது பொறுமை. வாங்க அதை பத்தி பார்க்கலாம்.
காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மாதிரி தான் நம்ம முயற்சியும். தினமும் நம்ம எடுத்து வைக்கிற சின்ன சின்ன அடிகள் காலப்போக்குல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை உருவாக்கும். ஒரே நாள்ல மலைய புரட்டணும்னு நினைக்கிறத விட தினமும் ஒரு கல்லை நகர்த்துறது தான் புத்திசாலித்தனம்.
இந்த ஃபார்முலாவை பாருங்க, சும்மா அசந்து போயிடுவீங்க. தினமும் வெறும் 1%, ஜஸ்ட் 1% உங்களை நீங்களே பெட்டராக்கிக்கிட்டா ஒரு வருஷம் கடைசியில நீங்க கிட்டத்தட்ட 37 மடங்கு வளர்ந்திருப்பீங்க. நம்ப முடியல தானே? ஆனா இதுதான் உண்மை. 37 மடங்கு, இது வெறும் நம்பர் இல்ல. இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிற ஒரு சின்ன நல்ல பழக்கம் ஒரு வருஷத்துல உங்களை வேற ஒரு லெவலுக்கே கொண்டு போகுங்கிறதுக்கான அத்தாட்சி இது. இதுதான் நிலைத்தன்மையோட மேஜிக்.
நம்மளோட கடைசி விதி, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. ஒரே ராத்திரியில யாரும் ஜெயிச்சிடறதில்ல. நம்ம பார்க்கற பல வெற்றிகளுக்கு பின்னாடி யாருக்கும் தெரியாத பல வருஷ உழைப்பு ஒளிஞ்சிருக்கு.
இந்த மூங்கில் உதாரணம் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. 5 வருஷம் பூமிக்கடியில தன்னோட வேரை பலப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வெறும் சில வாரங்கள்ல வானத்தை பாக்குற அளவுக்கு வளருது. நம்மளோட கடின உழைப்பும் அப்படிதான். பல சமயம் வெளியே தெரியாது, ஆனா அதோட பலன் திடீர்னு ஒரு நாள் பிரம்மாண்டமா வெளிப்படும்.
உங்களுக்கு எப்போதெல்லாம் பொறுமை இழந்து சோர்வா உணர்றீங்களோ அப்போ இந்த ஒரு வார்த்தைய உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க, மூங்கில் வேர்கள். இது உங்க உழைப்பு வீண் போகலேன்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்துற ஒரு பவர்ஃபுல் மந்திரம்.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த இந்த 9 விதிகளையும் எப்படி சுலபமா ஞாபகம் வச்சுக்கிறது? அதுக்கு ஒரு சிம்பிள் சீட் ஷீட் இருக்கு. ரெண்டே ரெண்டு ஹேக்ஸ் தான்.
இத்தனை ரூல்ஸையும் தனித்தனியா ஞாபகம் வச்சுக்க கஷ்டப்பட வேண்டாம். சிம்பிளா அதை 3 பக்கெட்டா பிரிச்சுக்கலாம். முதல் பக்கெட் உங்களை பத்தி, அதாவது தோல்வி எப்படி பார்க்கணும், உங்களை எப்படி ஏத்துக்கணும். ரெண்டாவது பக்கெட் மத்தவங்கள பத்தி, அதாவது உங்க உறவுகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும். மூணாவது பக்கெட் நேரத்தை பத்தி, அதாவது பொறுமையோட சக்தி. இப்படி பிரிச்சுக்கிட்டா எல்லாம் ஈஸியா மனசுல நிக்கும்.
கடைசியா இதோ ஒரு சூப்பர் டூல், FAST, அதாவது ஃபாஸ்ட். எஃப்னா ஃபெயிலியர் is feedback, தோல்வி ஒரு பின்னூட்டம். ஏனா அக்செப்டன்ஸ், சுய ஏற்பு. எஸ்னா ஸ்மால் ஸ்டெப்ஸ், சின்ன சின்ன அடிகள். டீனா டைம், அதாவது பொறுமையான நேரம். உங்க வளர்ச்சி பயணம் வேகமா இருக்கணும்னா இந்த FAST ஃபார்முலாவை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ வெற்றிக்கான 9 பாதைகளும் உங்க முன்னாடி இருக்கு. கேள்வி என்னன்னா, இந்த வளர்ச்சி பயணத்துல நீங்க எடுத்து வைக்க போற முதல் அடி எது?